இப்போ நம்ம சொல்ல போகிறது இப்போ இதுவும் பொது பலன் தான், ஆனால் இதுக்கு ஒரு 50% பலன் உண்டு. சரிங்களா? ஏன்னா இதுக்கு உங்கள் ஜாதகம் தேவை. குரு இருக்காரா பாருங்க, இருக்காருங்க. அப்போ உங்களுக்கு ஒரு டிக், நன்மை உண்டு. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு யோகத்தை செய்யும். அவர் இல்லைங்க, கவலைப்படாதீங்க. சனி இருக்காரா பாருங்க, இருக்காருங்க, சனி இருக்கார். எந்தெந்த ஜாதகர்களுக்கு யோகத்தை நன்மையை வழங்கும், இது உறுதியாக நடக்கும். சரிங்களா? என்ன மாதிரி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக அன்பு நண்பர்களே, குரு பெயர்ச்சி ஆகிறாருன்னு பார்த்துட்டோமுங்க. இப்போ நம்மளே பார்த்துருப்பீங்க நீங்கள், மேச ராசிக்கு இப்படி இருக்கின்றது, ரிஷப ராசிக்கு அப்படி இருக்கின்றது அப்படின்னு நம்ம பலன்கள் பேசியிருப்போம். அது ஒரு புறம் இருக்கட்டும். ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பேசியிருப்போம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு சில ராசிக்காரங்களுக்கு குரு 2ல் வந்தார், ஒரு சில ராசிக்காரங்களுக்கு 11ல் வந்தார், மிக யோக காலகட்டம். ஒரு சில ராசிக்கு ஜென்மத்தில் வரார், ஜென்ம குருவாக வரார், அட்டம குருவாக வரார், கவனமாக இருக்கணும், இப்படியெல்லாம் நம்ம பேசியிருக்கோம். இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான ஜென்ரலான ஒரு ப்ரெடிக்ஷன். சரிங்களா? அது ஒரு 20%. இப்போ நம்ம சொல்ல போகிறது இப்போ இதுவும் பொது பலன் தான், ஆனால் இதுக்கு ஒரு 50% பலன் உண்டு. சரிங்களா? ஏன்னா இதுக்கு உங்கள் ஜாதகம் தேவை. சரிங்க, இதெல்லாம் சொல்லிட்டோம், இது இயல்பான விதிகளின் அடிப்படையில் சொல்லியாச்சு. இதை தாண்டி குரு 1ல் வந்தாலும் சரி, இல்லை 4ல் வந்தாலும் சரி, இல்லை 10ல் வந்தாலும் சரி, இல்லை 2ல் வந்தாலும் சரி, எங்கே வேணால் வந்துக்கிட்டு போகட்டும். நீங்கள் என்ன ராசி அப்படிங்கிறதே தேவையில்லை, நீங்கள் என்ன லக்னம் அப்படிங்கிறதே தேவையில்லை, குரு உங்களுக்கு எந்த வீட்டுக்குள்ளே இப்போ பயிற்சியாகி வரார் அப்படிங்கிறதும் தேவையில்லை. அவர் 1க்குனா வரட்டும், 10க்குனா வரட்டும், 12க்குனா வரட்டும், சரிங்களா? அது நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஆனால் உங்கள் ஜாதகத்தை எடுத்து இப்போ கையில் வச்சுக்கிடுங்க. நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ நடக்கிற குரு பெயர்ச்சி எந்தெந்த ஜாதகர்களுக்கு, இப்போ நடக்கிற குரு பெயர்ச்சி எந்த ராசிக்காரங்களுக்கு இல்லை, எந்தெந்த ஜாதகர்களுக்கு யோகத்தை நன்மையை வழங்கும், இது உறுதியாக நடக்கும். சரிங்களா? என்ன மாதிரி அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கலாம், பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கலாம், திடீர் தொழில் வறட்சியை ஏற்படுத்தி கொடுக்கலாம், ஒரு வீடு கட்டுற யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கலாம், கல்யாண யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கலாம், சுபகாரிய நிகழ்வுகளில் இருந்த அந்த தடைகள்லாம் உடச்சி சுபகாரியங்களை சரி பண்ணி விட்டு போயிடலாம். இந்த மாதிரி ஒரு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டு போயிடும். யாருக்கு அப்படிங்கிறதான் மேட்ரு. சரிங்களா? இப்போ உங்கள் ஜாதகம் தேவை. உங்கள் ஜாதகம் இருக்கும் இல்லையா, அதில் உங்களுடைய ராசி கட்டம்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த ராசி கட்டத்தை எடுத்து வைங்க. அப்படி ராசி கட்டத்தை எடுத்து வைக்கும்போது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் அதில் ரிஷப ராசி இருக்குது பாருங்கள். அதாவது முதல்ல மேஷ ராசி இருக்கும் கட்டத்தில், அதுக்கு அடுத்தது ரிஷப ராசி. சரிங்களா? ரிஷப ராசிக்காரன் கிடையாது, உங்கள் ஜாதகத்தில் ரிஷபம் அந்த வீடு இருக்கு இல்லையா, அந்த வீட்டில் இப்போ நான் சொல்கிற கிரகம்லாம் யாருக்கு இருக்குன்னு பாருங்கள். குரு இருக்காரா பாருங்க, இருக்காருங்க. அப்போ உங்களுக்கு ஒரு டிக், நன்மை உண்டு. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு யோகத்தை செய்யும். அவர் இல்லைங்க, கவலைப்படாதீங்க. சனி இருக்காரா பாருங்க, இருக்காருங்க, சனி இருக்கார். அப்போது உங்கள் ஜாதகத்தில் குருவோ ரிஷப வீட்டில் குருவோ அல்லது சனியோ அல்லது புதனோ அல்லது சுக்கிரனோ, இந்த 4 பேரில் யாரேனும் ஒருவர் இருந்தாலும் கூட இப்போ அந்த நல்ல கிரகத்தின் மேலே இப்போ குரு போவார். இந்த காலகட்டம் உங்களுக்கு யோகம். இப்போ உதாரணத்துக்கு சார் எனக்கு வந்து ரிஷப வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் இருக்கார் சார், சனி இருக்கார் சார், இப்போ குரு போகிறார் சார், கல்யாணம் நடக்கும் பருவ வயசுல இருந்தேன் சார், அதெல்லாம் ஆயிடுச்சுங்க சார். அப்போ வீடு கட்டுவீங்க, அது கட்டியாச்சுங்க சார். அப்போ நல்ல பணம் வரும், சரிங்க சார். தொழிலில் நல்ல ஏற்றம் வரும், சரிங்க சார். ஆக அன்பு நண்பர்களே, இந்த சனியோ அல்லது குருவோ அல்லது சுக்கிரனோ அல்லது புதனோ இந்த நான்களில் யாரேனும் ஒருவரோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்டவரோ ரிஷப வீட்டில் உங்களுக்கு இருக்காங்க அப்படின்னு சொன்னால், இப்போ குரு அது மேலே போகும்போது இப்போ நான் முன்பு சொன்ன வாழ்வின் ஆதாரங்களில் ஏதேனும் ஒன்றை இந்த ஒரு வருடத்துக்குள்ள நிச்சயமாக தராமல் நகரவே மாட்டார். இவர்களுக்கு உறுதியாக நன்மையை செய்யும். நீங்கள் துலா ராசிக்காரங்களா கூட இருந்துங்க, அது ராசிக்கு 8ல் போகிறான்னு கூட வச்சுங்க, நன்மை உண்டு. நீங்கள் ரிஷப ராசியை கூட வச்சுக்கிடுங்க, ஜென்மத்தில் குரு போறார், அப்பவும் நன்மை உண்டு, கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக மொத்தத்தில் அன்பு நண்பர்களே, இப்போ நான் சொன்ன 4 கிரகங்களில் ஏதேனும் ஒரு கிரகமோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகமோ ரிஷப வீட்டில் உங்களுக்கு இருந்தால் உறுதியாக உறுதியாக இந்த guru peyarchi இந்த 2024 மே மாதத்திலிருந்து 2025 மே மாதம் முதல் வாரத்திற்குள்ளாக நிச்சயமாக நற்பலன்களை கொடுத்தே தீரும். அதில் மாற்றுக்கிறது கிடையாது, சரிங்களா? ஆக இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் நண்பர்களே. மீண்டும் இன்னொரு நல்ல பதிவின் மூலம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.